ஹாய், நான் அட்வொகேட் பிரவீன் பேச. வீடியோக்குள்ளே போகலாமா?
கிளம்புற வந்து என்னோட சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டோட ஐடியிலேருந்து எனக்கு ஒரு மெசேஜ் வந்தது. Hi, I I hope you doing well, I need your ஹெல்ப்னு. நான் ரிப்ளை பண்ணேன், if I can I வில்னு. உடனே அவங்க வந்து நான் ஒரு குக்கிங் காம்படிஷனில் கலந்துருக்கேன், எனக்கு ஓட்டிங் மூலியமாக எடுக்கிறாங்க, நீங்கள் ஓட் பண்ண முடியுமான்னு. ஓகேன்னு சொன்ன உடனே ஒரு ஐடி அனுப்பிச்சிருந்தாங்க. அந்த ஐடி கிளிக் பண்ணி பார்க்கும்போது ஃபுல்லாக குக்கிங் சம்மந்தப்பட்டதாக இருந்தது. அண்ட் then வந்து அவங்க ஒரு லிங்க் அனுப்பிச்சாங்க. அந்த லிங்க் என்னால் லாகின் பண்ண முடியல. I couldn't able to login சொல்லி அனுப்பிச்சேன். அதுக்கு வந்து அவங்க உடனே வந்து இன்னொரு இன்னொரு லிங்க் அனுப்பிச்சாங்க. நான் அதை நான் கிளிக் பண்ணல. அப்புறமா வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஓகே உங்களுக்கு ஒரு ஓடிபி வந்திருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணதுனால உங்களுக்கு ஓடிபி வந்திருக்கும் சொல்லுங்கன்னாங்க. எனக்கு டவுட் வந்து நான் பண்ண மாட்டேன், நீங்கள் முதல்ல எனக்கு வீடியோ கால் பண்ணுங்கள், இல்லைன்னா நீங்கள் வந்து எனக்கு கால் பண்ணி பேசுங்க, உங்ககிட்ட என் நம்பர் இருக்குல்ல, என்கிட்ட உங்கள் நம்பர் இல்லை, உங்ககிட்ட என் நம்பர் இருக்குல்ல, எனக்கு கால் பண்ணுங்கன்னு சொன்னேன். இல்லை இல்லை வந்து இது நீங்கள் நம்பலாம் நம்பலான்னு நிறைய முறை சொன்னேன். டவுட் அதிகமாகிடுச்சு. ரெண்டு முறை எனக்கு ஓடிபி வந்து ரெண்டு முறையும் நான் சொல்ல மாட்டேன்னு தான் சொன்னேன். ஒரு ஒரு தப்பை தட்டி கேட்கவும் பயமாக இருக்குது. தட்டி கேட்டால் நமக்கே அது பேக் ஃபயர் ஆகுது. நம்ம குருவி சேர்க்குற மாதிரி கஷ்டப்பட்டு நம்ம உழைப்ப இப்படி டக்குன்னு தூக்கிடுறாங்க. என்ன பண்ணுறது? இவங்களெல்லாம் எப்படி வந்து அழிக்கிறது? இவங்கெல்லாம் மேலும் மேலும் வளராமல் இருக்க கரெக்டான ஒரு சொல்யூஷன் என்ன? அது யார்கிட்ட கேட்கணும்?
நீங்கள் பார்த்த இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிஸ்டருக்கு அவங்க ஃப்ரெண்டு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணியிருக்காங்க. அவங்களும் சரி அவங்க ஃப்ரெண்டு தானே சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணுறதுக்காக இந்த லிங்கை டச் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓடிபி கேட்டிருக்கு. இவங்க பயந்து அந்த ஓடிபி சொல்லாத பட்சத்தில் அந்த சிஸ்டருடைய ஓன் அக்கௌண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பர்சன்ஸ் ஹேக் பண்ணியிருக்காங்க. ஹேக் பண்ணது இல்லாமல் அவங்களோட அக்கௌண்ட் அவங்களுடைய ஃபாலோவர்ஸுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா அதிகமாக ரிட்டர்ன்ஸ் வருன்ற மாதிரி இண்டிவிஜுவலாக எல்லாருக்குமே வந்து மெசேஜ் பண்ணியிருக்காங்க. வேறு ஸ்டோரியாக வச்சுருக்காங்க. இதை பயந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இதனால் இப்போ அவங்களோட அக்கௌண்ட்டை சேஃபாக பிளாக் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு உங்களுடைய அக்கௌண்ட்டையே யாருன்னா வந்து அன்னோன் பசங்க உங்களுக்கு டெக்ஸ்ட் பண்ணுறாங்க, நீங்கள் அதிகமாக அவங்ககிட்ட டெக்ஸ்ட் பண்ணும்போது வந்து என்ன ஆகுதுன்னா உங்களுடைய அக்கௌண்ட்டையே அவங்க ஹேக் பண்ணுறாங்க. இந்த மாதிரி உங்கள் அக்கௌண்ட் ஹேக் பண்ணுறாங்க பட்சத்தில் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் கொடுக்க ரொம்ப நல்லது. மேலே அந்த அக்கௌண்ட்டை டெலீட் பண்ணுறது ரொம்ப சேஃபாக இருக்கும். இந்த மாதிரி விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதை பார்த்து யாரும் பயப்பட தேவையில்லை.